தீபாவளிக்கு வந்து அதிரசம் செய்வாங்க. அதுக்கு எப்படி பதம் எடுக்கிறது, அந்த முறைகள்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா தான் அதிரசம் செய்ய முடியும். எல்லா பலகாரமும் வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் அந்த அதிரசம்ன்றது வந்து ரொம்ப ரேர். ஏன்னா பதம் வந்து கரெக்டாக எடுக்கணும். கொஞ்சம் தீ அதிகமாக வச்சுட்டாலும் பதம் வந்து மாறிடும். அப்போ வந்து அதிரசம் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்காது. எப்படி இருக்குன்னா ரொம்ப ஒன்று உடஞ்சி போயிடும் முறுக்கு மாதிரி, இல்லைன்னா கடிக்கவே முடியாது, எறும்பு மாதிரி ஆயிடும். ஸோ அந்த கண்டென்சிஸ்க்கு வந்துடும். ஸோ அதை வந்து ரொம்ப அற்புதமாக வந்து எடுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். கிளியராக ஒரு அந்த அம்மா எடுக்கிறாங்க. அப்படியே லப்பர் உருண்டை மாதிரி அப்படியே உருளணும், அதுதான் பதம். அதாவது வந்து ஒரு குலோப் ஜாம் இருக்கு இல்லைங்களா, ஜீராவில் ஊற வச்சுருப்பாங்களே, அந்த கண்டென்ஸ்க்கு வந்தால் போதும் போதும், அருமையான பதம் வந்துச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அந்த பதம் தான் எப்படி எடுக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக வந்து பதத்தை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு வந்து வெல்லத்தை எடுத்து நல்லா உடச்சி லைட்டாக ஒரே ஒரு டம்ளர் தான் தண்ணி ஊற்றணும், அதிகமாக ஊற்றிடக்கூடாது. தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் எரிய வைக்கணும் அடுப்பு, அந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நல்லா தொலைவிட்டே இருந்தீங்கன்னா அந்த பதம் வந்துடும். அப்போ வந்து தண்ணியில் விட்டு பார்த்தீங்கன்னா குலோப் ஜாம் மாதிரி உருண்டே உருளணும். அப்படி வந்துருச்சுன்னா ஓகே. ஓகேங்களா? கண்டன்சி வந்துருச்சு அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதே அதை பாவை எடுத்து ஊற்றும் போது தண்ணி மாதிரி போச்சு, கலங்கிருச்சு தண்ணியிலே அப்படின்னா பதம் ஒன்றும் வரல. இல்லை அதை ஊற்றும் போது ரொம்ப கெட்டி ஆயிடுச்சு, கம்பி மாதிரி இருக்குது அப்படின்னா அது இன்னும் பதம் முத்தி போச்சு, மீறி போச்சுன்னு அர்த்தம். அப்போ தண்ணி லைட்டாக ஆட் பண்ணிக்கணும். ஸோ இதுதான் வந்து அதிரசம் செய்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள். இதை நீங்கள் கற்றுக்கிட்டாவே ஈஸியாக அதிரசம் செஞ்சிடலாம். இதில் வந்து எள்ளுலாம் போட்டு பாதாம் பிஸ்தா முந்திரிலாம் போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்கிரிப்பியான ஒரு அதிரசம் இன்றைக்கி வந்து நம்ம மேக் பண்ண போகிறோம். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, அரிசி மாவு வந்து ஊற வச்சு லைட்டாக உட உடையாக அரைச்சிக்கணும். அதுக்கு பிறகு வெல்லத்தை நல்லா பாவு காய்ச்சி மிக்ஸ் பண்ணி எள், பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் போட்டு நல்லா களி கிண்டுற மாதிரி கிண்டி ஒரு 1 ஹவர் ஊற வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எடுத்து எண்ணெயில் தட்டி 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 விட்டிங்கன்னா அப்படியே சும்மா பூ மாதிரி வரும். அப்படி இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஸ்கிரிப்பியாக இருக்கும். இந்த பீஸா பர்கரே தோற்று போயிடும், அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த அதிரசம் வந்து உங்களுக்கு வேணும்னா இப்போ வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் எப்படி செய்கிறாங்கன்னு. அதே மாதிரி நாம் செஞ்சு சாப்பிடுவோம் தீபாவளிக்கு. தீபாவளினாவே அதிரசம் ஸ்பெஷல், நோன்பு எடுப்பாங்க. ஓகேங்களா? அதாவது கௌரம்மா நோன்புன்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னொன்று எதை சொல்லுவாங்களே, மாங்கல்ய பூஜை இதை சொல்லுவாங்க. பெண்களுக்கு, பெண்கள் தான் மேக்ஸிமம் வந்து விரதம் இருப்பாங்க. ஸோ அதுக்காக தீபாவளினாவே இதுதான் ஸ்பெஷல். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம்.
ஒரு கஷ்டம் காலுக்கு கீரை கடையை போட்டு அழுத்தி பிடிங்க மூலையில் வச்சு.
இதுதான் பதம். இது பார்த்துக்காங்க நல்லா.
டேஸ்ட் பண்ணிட்டு போறீங்க, பார்க்குறேன் பார்க்குறேன்.
புறா கொண்ட கிளாரியா? போட்ட இது இதுலையா?
அது உரண்டையாச்சு வேணாம்.
அடுப்பு போட்டுருங்க.
வாயில் போட்டுக்காங்க.
இப்போதான் அது பண்ண வேணாம்னு சொன்னேன்.
ஓ ஆமாங்க.
டேடி சாம திட்டேன்.
நான் பிடிச்சிக்க, கை கழுவிட்டு வந்துடுறேன். கை கழுவிட்டு வந்துடுறேன்.
வச்சுக்கலாம். அது குக்கர்ல பருப்புலாம் போட்டுங்களா?
நாங்கள் பண்ணிடுறோமே, அது விட வேண்டிய ரிஸ்க்கு.
இது ஊறணும்.
மாவு சரி போய் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா கொஞ்ச நேரம் வச்சுட்டோம். ஊறணும் அப்படின்னா சரி போனால் செஞ்சுக்கலாம். சிந்தை கூட்டாரு போன வருஷம் சுட்டு கொடுத்தேன். அவங்க மாதிரி இப்படி தான் கோராக்கி முட்டி போட்டு கிளாரி கிடந்தான். ஆனால் நல்லா சுடல. இல்லை, நான் பதம் நல்லா எடுத்து கொடுத்தோம்.
சுட்டது சரியில்லை.
சுட்டதெல்லாம் குண்டு குண்டா குண்டு குண்டா போட்டு அதுக்கு தட்ட தெரியல அதுங்களுக்கு. அந்த சைட்ல எல்லாம் வலிச்சிக்க குட்டி.
கேஸை பிடிச்சிருக்கு.
சைடில் வலிச்சிக்க.
பிடிச்சிருக்கு சைடில்.
அதை வலிச்சிக்க.
சரியா போச்சு.
ஐயோ சாமி.
என்ன பாப்ல?
பேர் மேடம் கௌதம் மட்டும்தாம்மா சேருவா.
ஆமா, யார்ட்டி சேர்றது?
ஆமா, அவங்க அப்பாட்ட கௌதம் கிட்ட.
நீங்களாம் யார் கூப்பிட்டாலும் கை நீட்டி வந்துடுவோம்.
அவங்க சின்ன சேர்ந்துக்கிறாமா, இவ சேர்றதில்ல.
பள்ளிக்குட்டி விட்டு போயிட்டு இருக்குது. யார் கூப்பிட்டாலும் கை நீட்டி.
பாரு.
அவ்வளோதான் கிளறுவோம். அந்த மாதிரி இலை மேலே கட் பண்ணிக்குவோம். தட்டிக்குவோம். வாரி ஒரு வாட்டி எடுக்கிறீங்களா?
அப்படி.
10 அதிரசம் எடுக்கிறேன்னா அதை நல்லா போட்டு தட்டி ரெடி பண்ணிக்குவோம். இவங்கெல்லாம் கூட இது மட்டும் சின்ன கடிக்குது.
ஐயா, அபியெல்லாம் எடுக்காது.
ஐயோ, அப்படி இருக்காதான்.
இல்ல, இல்ல.
அந்த மூலையை சேர்த்து விட்டுருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
இந்த பக்கம் சேர்த்து. சூடா இல்லையா?
சுட போதுமா?
அதெல்லாம் பழக்கம் ஆகி போச்சு இல்லை வள்ளி.
ஆமா.
அவள் தான் எண்ணெய் ஊற்று.
ஊற்றி சுட்டுங்களா?
இன்னும் கொஞ்சம் இலக்கணம் தட்டை குட்டி பிடிச்சி.
இல்லை, சரி போய்.
கிளறி பண்ண கொஞ்ச நேரம்.
எண்ணெய் ஊற்றிட்டாமா? ஊற்றி.
ஆ, வை. அவ்வளோதான்.
அந்த இல்லை, களி கிண்டுற மாதிரி கிண்டு.
அழகு என்ன?
வச்சுருக்கிற அளவுக்கெல்லாம் இல்லை, மாவு சரியில்லை.
அதுல அரிசி கூட ஒண்ணு ஒண்ணு.
வாங்கிக்கிறது தானே மாவு, உனக்கு என்னத்துக்கு அவ்வளோ?
என்னதுமா அந்த
அரிசி விற்கிதில்ல, இப்போ நாங்களாம் வாங்கி தான் எடுத்துக்கிறோங்க. இந்த மாவு வந்து இது வராது, இப்படி நொய் வராது.
பவுடர் மாதிரி.
இவன் கேட்டால் எங்கிட்ட கேட்டுருந்தா 4 கிலோ அரிசி வாங்கி வந்தேன்னா உனக்கு சரி போயிட்டு, 3 கிலோ வாங்கி வந்தேன்னா அதில் 5 மானம் வந்துருக்கும்.
எங்க சூரிய?
40 ரூபாய் ஒரு கிலோ.
அம்மா, எண்ணெய் காய் போட்டுக்கலாம். காய் எண்ணெய் காய்.
பபுளுக்கு எப்படி தண்ணி ஊத்துறது?
போ.
சக்கரை வெல்லம் வேற.
இது வேற.
தெவிட்டியில் நடக்கிறதுல சாப்பிட முடியாது. ஏலக்காய் இது போட்டுக்க கவரு.
கவர், எண்ணெய் கவர் போட்டுருங்க.
நீ எண்ணெய் ஊத்துறல, அந்த கவரை கட் பண்ணி போட்டுக்கோ.
ஆமா.
நீ அதில் இப்போ எத்தனை பட்டி போடுறீங்களா, அதில் வெல்லம் ரெண்டு, மூணு, மூணு, ஆறு நானும் பேசுறேன்.
இல்ல, அவங்க அப்ப இருந்தே அது மாதிரி பண்ணியிருப்பாங்கம்மா, அதனால அப்படி இருக்கும்.
என்ன பண்ண மாமியா, அந்த நைட்டு எடுத்து அரிசி ஊற வைக்குது இல்ல, அந்த நைட்டு எடுத்து எல்லாம் போட்டுக்கோ.
அவங்களுக்கு அது மாதிரி தான், அந்த மாதிரி பழகுனால அப்படி தான் பண்ணுவாங்க.
ஏன் போடலன்னு கேட்கும் அப்புறம்.
அது கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக பேசும். நான் அது பேசுறதுக்கே நான் இந்த இதுக்கு ஓஏபி நான் தான் வாங்கி கொடுப்பேன். 4000 ரூபாய் கொடுத்துட்டு என்ன இருந்துச்சு, எனக்கு ஓஏபி மட்டும் வரலன்னா எனக்கு என்ன கேட்கும்னே தெரியாதுன்னுச்சு. ஒரே மாசத்துல கொடுத்து ஒரே மாசத்துல ஓஏபி வந்து.
யாரு தாய் பிள்ளைங்க யாருன்னு கூட பாக்கறதில்ல, என்னன்னு தெரியும்.
கொஞ்ச நேரம் புள்ளைட்டு கூட கவர் அப்படியே பிடிச்சி.
ஷாம்பு போட்டு
மீராசிக்கா ஷாம்பு போடுதா அம்மா சொல்லிட்டு
காய்ச்சல் ஓர
எல்லாம் அப்படியே போடுறது தான் இனிமேல் வந்து என்ன?
ஏன்டா குஞ்சியா?
புள்ளி
குஞ்சு போடலாம்.
இவ கௌதம் மட்டும் அழுறா.
ஆ?
பெரிய மேடம்.
பெரிய மேடம்.
கத்தி எடுத்து கூட அறுக்குது.
இன்னும் பழைய சுட்டு ஊத்துறதுக்கு லேட் ஆகும்.
சந்தியா அளவரியா? அதிரசம் சுட்டு தரான், சாப்பிட்டு கப்புன்னு உட்கார்றேன். என்ன கையாமல் எனக்கு தரேன். அதிரசம் வேணுமா வேணாவா? பதம் எடுக்கிறியா?
ரெண்டா வேணுமா லென்த்தா வேணுமா? இப்படி ஒன்று எடுத்து.
அங்க பா, அப்பா போட்டோ எடுக்கு பாரு.
அதோ அதிரசம் வேணுமா?
ஆ, அதுக்கு தான்.
கொஞ்சம் இல்லை.
கொடுங்க.
குளு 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 குளு.
அது வேணாமா? இது கொடு. அது கொடு, மேலே மூடி
இருங்க, எண்ணெய் தடவிட்டு.
கையில பிடிச்சி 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 தட்டி போட்டுருக்கா. கையில் அறுத்துக்கிறது இலைய, இந்த காயை தட்டி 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 போடுறது.
ஈச்கி பிச்கி.
நீ அங்கேயே இரு.
பிச்சிக்கி பிச்சிக்கி பிங்கி பிங்கி பாங்கி ஃபாதர் ஒரு டாங்கி. பாங்கி பாங்கி பிங்கி.
இவன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருந்தா இந்த அரிசி போடாத.
வேற ஏதாச்சும் போடுறா?
ஒரே நொய்க்கு இல்லை.
இட்லி அரிசி போடணுமா?
அரிசியை
விளக்கு மாவு மாதிரி.
நைஸாக அரைச்சிட்டு போங்க, ஒன்றும் நல்லா இல்லை.
அவங்க நைஸாக அரைக்கிறத விட அரிசி மாவு அது எப்பயும் போடுற கரெக்டாக தான் போட்டுக்கணும், தெரியுதா?
ஏ விறகெல்லாம்.
அது அரிசி தான் பால்.
வெல்லம் அரிசி.
அரிசி தான் பால்.
அரிசி தான் பால்.
காயில் என்ன இல்லை?
என்ன காயில்?
சவுண்டே வரல.
என்ன பண்ணலாம்? நல்லா வரும். இது முதல்ல நைஸ் பண்ணி யாருக்கு 1.5 பவுன் வாங்கிக்காங்க, மீதி 1.5 பவுன் அவங்க கொடுத்து அவங்களுக்கெல்லாம் போட்டா நிறையெல்லாம் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க, ஒன்றும் வாங்காதில்ல.
ஏய் பப்ளு, என்ன இப்படி பேம்பஸ்
அது என்
வாங்கிக்கலாம் ஏன்?
இதெல்லாம் அழைக்கிறது இல்லை.
தூக்கிட்டாங்க.
ஐப்ரோ பென்சில் தான் வைய.
ஒன்று ஒன்று எண்ணெய் வேற ஒன்று அளக்கக்கூடாது.
குட்டி, இன்னொரு டேப்லெட் தட்டி போடு.
உங்களுக்கு அதிர்ஷ்டமெல்லாம் எந்த நொய்யும் இல்லை. ஆனால் மாவு இல்லை, உள்ள மாவு நொய் இல்லை.
குட்டி.
வாங்க.
ஏய் ஏய்.
கை கைக்கு
பிச்சு போட்டுருவா.
அம்மா, வாருமா, கொஞ்சம் வாரு.
போடு, போடு, மேக்கப் போடு, போடு.
சூரி போடு.
சூர்யா.
எண்ணெய் வேணும் உனக்கு கை பிடிக்கிறதுக்கு. நீ வந்து எண்ணெய் எங்கே பண்ண?
இது கொண்டு போய் தரேன் பாருங்க. அதே எடுத்து காய போட்டுருங்க.
ஒரு எண்ணெய் தொட்டுக்கையா?
ஆ, எண்ணெய் வேணும் அவனுக்கு.
ஆர்த்தியா?
சீக்கிரமா நீ திருப்பு திருப்பு திருப்பு.
இப்படி வருமா?
ஆ, எடு, எடுத்துரு, எடுத்துரு, அவ்வளோதான். நீ எடுத்துட்டு அதெல்லாம் நொய்யில் அதெல்லாம் வேகிறதுக்கு நீ விட்டேன்னா கரையான் அதிர்ச்சி கலர் மாறி போயிடும்.
தீந்து.
ஆமாம், வெள்ளைக்கிற அதிர்ச்சி கரையான் ஆயிடும். எடு, டக்குன்னு எடுத்துரு.
நான் எடுத்துட்டு வரேன் என்ன.
புதுசாக தான் ஊற்றுனது வீட்டில் இருக்கிறது எடுத்து
போடு போடு.
எடுத்துட.
எடுத்துனா கிட்டே புதுசாக தான் ஊற்றணும் காலையில் தான்.
புதுசுதான் இருக்கு.
ஆ, அந்த பாட்டில் இருக்கிறதே பண்ணிடு.
எண்ணெய் தொட்டு.
மாவை வந்து நடு சென்டர் தட்டினேன்னா ரவுண்டாக வரும் அழகா.
ரெண்டு ட்ரெஸ்ஸுமே ஆடிட்டு தானே.
ஆ, அப்படி நடு சென்டரில் தட்டணும், ஓரம் தட்டக்கூடாது.
இப்பயே போட்டுக்கினே நீனு.
ஒரு இதில் ஐயா அமுக்குதே பாப்பாங்க.
எண்ணெய் வேணும், எண்ணெய் தொட்டுக்கிறதுக்கு எண்ணெய் வேணும்.
பின்னாடி கட்டு, அப்பதான் அழகா இருக்கும்.
ஆ தொட்டு, ஆ தொட்டு. ஆ எடு.
நீ சேர் போட்டு உட்காந்து.
மா, இங்க பாருமா. மா, இங்க பாரு.
ஆ
அழகிங்க எப்பவுமே அழகிதான். இதுல என்ன?
ஆயா காமி ஒத்தைக்கு.
போட்டுடுறேன். ஆமா, மாமாவுக்கு ஒரு நல்ல கண்டென்ட்.
ஏ,
வீடியோ எடுக்கிறான்.
அதிர்ச்சி சொல்றேன்.
அதிர்ச்சி சொல்கிற இன்ட்ரெஸ்டாக இருக்கிறான்.
அதிரசம் பாய் சுடுங்கய்யா.
ஐயோ, ஒன்று வெட்டி கொடுங்க.
நான் அதிரசத்தை ஜூம் பண்ணி எடுக்கிறேன்.
இதில் போட்டுக்கிறீங்களா?
இப்போ என்ன விடுங்க பார்க்கலாம். எங்கே எண்ணெய் வெறும் எண்ணெய் இருக்குது.
எத்தனை கை?
குட்டியெல்லாம் எனக்கு கொண்டு பிடிச்சி பிடிச்சி கொடுப்பா. இன்னும் கொஞ்சம் பேசு.
ஏய், ஏதோ உழுது பாரு, அங்க பாரு குண்டு. எது?
அழகா இந்த தாமரத்து கல்லாம் பூச்சி பூச்சியா இருக்குது, தூசியா இருக்குது.
நீ இறக்கும் போது தான் வந்துச்சு.
இதான் பெரிய தாமரை கல்லின்னு.
ஆ, அப்படி கொஞ்ச நேரம் ஐயோ பிடிச்சேன்னா அதுலேயே வந்து
தொடச்சிட்டு வந்துச்சா?
ஆ சாரி அம்மா, இருமா ஐயா, சாப்பிட்டு அப்புறமா போலாம்.
குட்டிமா எழுப்புடா, நான் கிளம்புறேன். ஆஹா, அப்போ இன்னும் ரெண்டு வீட்டுக்கார பாவம் எதிர்பார்த்துன்னு உக்காந்துக்குதுல்ல மல்லிகா.
யாரு? ஓ, அவங்களுதா?
ஆ, அவன் நீ அரைக்காத, நான் போய் வந்துடுறேன்ட்டு வந்துருக்கிறேன். பக்கத்து
ரொம்ப தெலுங்குன்னு தொடாதுமே.
ரொம்ப தெலுங்குன்னு தெரியுங்களா?
ஆ.
நான் போய் கேட்கற மாதிரி அவளை குட்டி கூட அரிசி அரைச்சி கொடுக்கல. ம், போடு.
சரி பச்சா.
ஆ போடு. இதெல்லாம் யார் விரும்புகிறாங்க? எல்லாம் அந்த தான் விரும்புவாங்க.
நம்ம வீட்டில் தான் போகணும்.
இதெல்லாம் யார் குட்டி?
இதெல்லாம் பலகாரமெல்லாம் நான் எங்கேயும் போகிறதில்ல. நீ மலை மேலே எங்கே நான் கிடா விருந்து வச்சுக்கிறாங்கன்னு சொல்லு பாரு, ஒரே நம்ம குண்டான்னு கூட போய் வந்துடுவாங்க.
அங்கே தான் வருவாங்க.
ஒன்று கூட காராங்க காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க போய்.
கோழி அப்படியே வந்து எண்ணெயில் விழுந்துட போகிற சிக்கன் ஆயிடுவா.
அவர் ஐயோ வாய் ஒரு மாதிரி
வாயிலுக்கு இன்னும் உள்ள போயிட்டு போகுது, லாக் ஆயிருங்க. கண்ணுங்கிறது இல்லைங்க பார்க்குறீங்க.
கோழி அடுப்புலேயே ஒரு வாரத்துக்கு பார்க்குது.
அவர்கிட்ட போய்க்கலாம்.
கோழி என்ன அடுப்புக்குள்ள வரையா சிக்கன் ஆயிடுவா.
ஆமாம்,
போறியா
5 வயசுக்கு குழந்தை வரைக்கும் மூக்கில் லாக் ஆயிருங்க.
என்னவா?